எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு நடப்பு நிகழ்வுகளின் பின்னணிகள் குறித்து கேள்வி பதில் நிகழ்ச்சியாக வழங்கி வருகிறோம். இன்றைக்கு அந்த வகையில் நாம் எடுத்திருக்கின்ற விஷயம், வளைகுடாவில் தொடரும் போர் பதட்டம், சிரியாவில் தொடர்ந்திருக்கின்ற உள்நாட்டு போர், இது குறித்தும் ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேலுக்கு நடைபெற்ற அந்த அமைதி ஒப்பந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்தும் நம்மிடையே விவாதிப்பதற்காக சிரியாவின் தூதர் டாக்டர் ரியாத் அவர்களுடைய அரசியல் ஆலோசகரும் சிரியாவினுடைய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் பல முறை சிரியாவிற்கு விஜயம் செய்தவருமான வழக்கறிஞர் சவுக்கத் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கின்றார். நம்முடைய நேயர்களுக்காக பல்வேறு தகவல்களை அவர் நமக்காக தர இருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வாலைக்கும் அஸ்ஸலாம் சாஹிப்.
ஆ, எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் உங்க நண்பர்கள், உங்க மாதிரி நண்பர்களோட துவா பர்க்கத்.
ரைட், அல்ஹம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம எடுத்திருக்கின்ற விஷயம் என்னன்னா, ரெண்டு விஷயங்களை நம்மளுடைய இதை இன்டர்வியூ கொண்டு போகலாம்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் நடந்த அந்த சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட், அது பீஸ்ஃபுல் பீஸ் அக்ரிமெண்ட்னு சொல்ல முடியாது, சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட். இது வந்து இதோடைய துவக்கம் எப்படி இருந்ததுன்னா, லாஸ்ட் அக்டோபர் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு இஸ்ரேல் வந்து ஹெஸ்புல்லாவை வந்து அட்டா அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒன்று. அப்போ அவங்க நெத்தன்யாகு சொன்ன காரணம் என்னன்னு சொன்னால், அந்த ஹிஸ்புல்லாவுடைய எல்லா இதையும் நாங்கள் வந்து தகர்த்தெறிவோம், அது வரைக்கும் எங்களுடைய தாக்குதல் நிறுத்தப்படாது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதே போல் ஹிஸ்புல்லாவுடைய டிசீஸ்டு லீடர் அவர் இருக்கும்போது அவர் சொன்னார், அவர் இந்த இஸ்ரேல் மீது ராக்கெட் தாக்குதல் நடத்தும் போது அவர் என்ன சொன்னார்னா, ஹமாஸின் மீதான அல்லது இந்த பாலஸ்தீனத்து மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல் நிறுத்தப்படும் வரை எங்களுடைய தாக்குதல் நிறுத்தப்படாது என்று சொன்னாங்க. இப்போ இது ரெண்டுமே நடக்கலை. ஹெஸ்புல்லாவுடைய பவரும் முழுமையாக அழிக்கப்படலை. இங்கே பாலஸ்தீனத்திலே காசால நடக்கக்கூடிய வாரும் இஸ்ரேலுடைய அட்டாக்கும் நடக்க நிற்கலை. இதுக்கு நடுவில் இவங்க ரெண்டு பேரும் ஒரு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட்டுக்கு வராங்களே, இதோடைய இம்பேக்டை பற்றி தான் நம்ம வந்து இன்னைக்கு பேச போகிறோம். இந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டு ஒரு நாட்கூட ஆகாத ஒரு சூழலில் டர்க்கியில் டர்க்கி ஆதரவு பெற்ற அல்லது டர்க்கியிலிருந்து HTSன்னு சொல்லக்கூடிய ஒரு குரூப், ஒரு டெரரிஸ்ட் குரூப்பாக வாரிங் குரூப்பான்னு தெரியல, ஆ இவங்க வந்து அலப்போ வந்து அட்டாக் பண்ணுறாங்க.
ம் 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 ஹயத் ஹயத் தஹரீர் அஷாம்.
இப்போ நம்ம செய்தி என்ன கேள்விப்படுறோம்னா, அந்த அலப்போ வந்து இப்போ ஆல்மோஸ்ட் அவங்க கண்ட்ரோலில், அதாவது சிரியன் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருந்து வெளியே போயிருச்சுங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ இதை வந்து நம்ம என்ன இதோடைய பின்னணி, இதோடைய, ஏன்னா ஒரு ஒரு நாள் கூட ஆகிறதுக்கு முன்னாடி இந்த போர், இந்த இந்த தாக்குதல் நடத்துறதுக்கு காரணம் என்ன?
ம்
ஏன்னா ஏன் நம்ம இந்த கேள்வியை முன்வைக்கிறோம்னா, இந்த இஸ்ரேல் ஹமாஸ் இந்த பிரச்சனையில வந்து அடிக்கடி டர்க்கியோடைய பிரசிடென்ட் மிஸ்டர் எர்டோகன் வந்து அடிக்கடி சொல்லுவார், நாங்கள் எப்போ நினைச்சாலும் நாங்கள் வந்து இஸ்ரேலை வந்து நாங்கள் இது பண்ண மாட்டோம், வைக்க மாட்டோங்கிற மாதிரி சில மிரட்டலெல்லாம் விட்டுட்டு இருந்தார். இப்போ அவர் நினைச்சிருந்தா வந்து இந்த ஃபோர்ஸை வந்து அங்கே உண்மையிலேயே வந்து முஸ்லீம்கள் மேலே அக்கறை இருக்கிறவர்னா இங்கே அனுப்பிச்சிருக்கலாம். ஆனால் அங்கே செய்யாமல், அதுவும் இந்த இந்த ஹிஸ்புல்லாவுடைய போர் நிறுத்தம் ஒப்பந்தம் ஏற்பட்டு ஒரு நாள் கூட முடிவடைறதுக்கு முன்னால் இந்த தாக்குதல் தொடங்கி இருக்குன்னா, இது எல்லாமே ஏற்கனவே பேசி வைக்கப்பட்டது மாதிரி தெரியுது. அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
Sir, Hayat Tahrir Sham Commission for Freedom of Syria.
ம் ம்
தெஹரீர்னா ஃப்ரீடம், ஹிஸ்பு தெஹரீர் ஃப்ரீடம், ஷாமோட தெஹரீர் அவங்க ஃப்ரீடம்காக ஒரு கமிஷன், அந்த அந்த அமைப்புக்கு பேரு.
ம் ம்
இது
ம்
ஆல்ரெடி வந்து இட்லிப்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது.
ம்
அவங்கள வந்து இங்க யார் யாரெல்லாம் கூட்டால எல்லா இடத்துல யார் யாரெல்லாம் சரண்டர் பண்ணாங்களோ அவங்கள வந்து இட்லிப்க்கு அனு அனுப்பிடுவாங்க.
ம்
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல எயிட்டீன் நைன்டீன் வரைக்கும் அப்படிதான் நடந்தது. பிளஸ் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல அலப்போ அல்காய்தா ஜபத்து நுஸ்ரா கிட்ட இருந்து, அப்போ அவர் அதுல தான் இருந்தாரு, HTS தான் இருந்தது அதுலயும் HTS.
ம் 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 ம்
அப்போ அவர் அல்காய்தால தான் இருந்தார். அவங்க கிட்ட இருந்து அது வந்து பிடுங்கவே முடியாதுன்ற ஒரு ஒரு மிலிட்ரி சுச்சுவேஷன் இருக்கு.
ம்
அது இருந்து கூட ரஷ்யா, ஈரான், சிரியா நம்ம சேர்ந்து அல்காய்தாவை தோக்கடிச்சிட்டாங்க.
ஆ
அல்காய்தா மோட்லி அதர் குரூப்ஸ், நூருதீன் சங்கி எல்லாம் டர்க்கி பேக் பண்ண குரூப்ஸ் எல்லாம் அவங்களாம் தோ அவங்களாம் வந்து படுதோல்வி அடைஞ்சு யார் யாரெல்லாம் மிஞ்சி இருந்தாங்களோ அவங்களாம் இட்லிப்க்கு அனுப்பிட்டாங்க.
ம் ம் ம்
ஹயத் பக்கத்துலேயே இருக்கு. அந்த நீங்க சொல்றது வந்து M four M five highway அப்படின்னு, டெமஸ்கஸ் டு அலப்போ.
ம் ம்
நான் போகும்போது வந்து டோட்டல் கண்ட்ரோல் இருந்தது. ரஷ்யன் ஃபோர்ஸஸ் இருந்தாங்க அங்க.
ம்
அங்க அந்த என்டையர் எம் ஃபோர்ல வந்து எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் கிடையாது. ஈவன் நீங்க இட்லிப் இட்லிப் கூட சில பார்ட்ஸ் வந்து கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல இருந்தது. அலப்போ டோட்டலாவே வந்து வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க இந்த டெரரிஸ்ட் குரூப்ஸ், யாருமே மிஞ்சல.
ம் ம் ம்
அலப்போல பயங்கர சேதம். டெரரிஸ்ட் குரூப்ஸ் என்ன பண்ணாங்க, அங்க இருக்கிற பவர் பிளான்ட்டை வந்து அழிக்காமே அழிச்சாங்க.
ம்
அது ஸ்பெஷல் ஆபரேஷன்ஸ் குரூப் தான் பண்ண முடியும்.
ஓகே.
நானே அதை போய் பார்த்தேன்.
ம் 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 ம்
அந்த எல்லாமே அப்படிதான் இருக்கு. பட் அது வந்து செயலிழந்து போச்சு. அது ஸ்பெஷல் ஆபரேஷன்ஸ், அது வந்து எனக்கு தெரிஞ்சு பக்கத்துல இருக்க யாரோ பக்கத்துல இருக்க நாடு தான் அது பண்ணியிருக்கணும்.
ஓகே.
ஸோ டோட்டல் கண்ட்ரோல் இருந்தது நான் போற வரைக்கும்.
ம்
Two thousand eighteen nineteen twenty twenty two வரைக்கும் கண்ட்ரோல்ல தான் இருந்தது.
ம்
பட் இட்லிப்பை வந்து ரஷ்யா அட்டாக் பண்றதுக்கு அலோவ் பண்ணல.
ம் ம்.
பழைய அட்மினிஸ்ட்ரேஷனும் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனும் அலோவ் பண்ணல, இப்போ இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷனும் அலோவ் பண்ணல. அது அது பண்ணா அது பெரிய ஒரு பெரிய ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லி அதை Russian Russia Iran and Syria attack பண்ணல.
ம்.
நோ இப்போ நீங்க இந்த இஸ்ரேல் இதை பத்தி கேட்டீங்க, what is the the ஹெச்டிஎஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
HTS இன்ட்ரெஸ்டிங்லி அகமது அவருடைய ஒரிஜினல் பேர் அபு முகமது ஜொலானி அப்படின்னு அவருடைய பட்ட பேர்.
ம்.
ஜொலானினா கோலான் கோலான் ஹைட்ஸ்ல அந்த ஏரியாக்காரங்க அவங்க.
ம்.
பட் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ரியாதுல பிறந்தாரு.
ம்.
அவங்க அப்பா அங்க எலக்ட்ரிக்கல் சாரி பெட்ரோலியம் இன்ஜினியரா இருந்தாரு. எயிட்டி டூல அவர் பிறந்தாரு. எயிட்டி டூல பிறந்து அங்கேயே எல்லா எஜுகேஷன் அங்கதான்.
ம்.
அப்புறமா டூ தௌசண்ட் ஒன் டூல அவர் எங்க இருக்காருன்னா ஈராக்ல இருக்காரு. ஈராக்ல ஒரு பெரிய யுத்தம் ஒன்று நடக்குது அமெரிக்கன் ஃபோர்ஸஸ்க்கு அகேன்ஸ்டா. அவர் ஈராக்ல வந்துடுறாரு.
ம்.
வந்து அப்போ அவங்க அபுபக்கர் பாக்தாதி எல்லாம் ஐமான் ஜவரியோட ஒர்க் பண்றாரு.
ம்.
டூ தௌசண்ட் சிக்ஸ்ல அவரை வந்து அமெரிக்கா அரெஸ்ட் பண்றாங்க.
ம்.
சிக்ஸ்ல அரெஸ்ட் பண்ணி அக்ப பாக்தாதியோட தான் அவரும் அபு கிரேப் எல்லாம் ஜெயில இருக்கிறாரு. சடனா டூ தௌசண்ட் டுவெல்வ்ல இந்த சிரியால இந்த பிரச்சனை ஆரம்பிக்கும் போது அவரை சிரியாவுக்கு அனுப்புறாங்க. யார் அனுப்புறாங்கன்னு உங்களுக்கு கிளியராகவே தெரியும். யார் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்களோ அவங்க தான் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அங்க போய் ஜபத்துல் நுஸ்ரா, அல் காய்தா அண்ட் சிரியான்னு இருந்தது. அப்புறம் ஜபத்துல் நுஸ்ரா, ஜபத்துல் நுஸ்ரானா ஃப்ரண்ட் முன்னணி, உதவி முன்னணி. என்ன நுஸ்ரானா நுஸ்ரத், உதவி செய்வர்கள். அந்த ஆர்கனைசேஷன் அவர் ஸ்டார்ட் பண்ணாரு. டூ தௌசண்ட் டுவெல்ல ஜபத்துல் நுஸ்ராவை யுனைட் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில பேன் பண்ணுது.
ம்.
அதை எதிர் அந்த பேனர்ல பேன்ல இருந்து வெளியே வர்றதுக்காக ஜபத் ஃபத்தே அஷாம் அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்டார்ட் பண்றாரு. அது லேட்டஸ்ட் HTS ஹயாத் தெஹ்ரீர் அஷாம் அப்படின்னு அந்த பேரை மாத்துறாரு. அப்படி இருந்து கூட ஹயாத் தெஹ்ரீர் அஷாமுக்கும் அல்காய்தாக்கு எந்த வித்தியாசமும் கிடையாதுன்னு U N Security Council Daesh al Qaeda sanction கமிட்டியில இவரோட அமைப்பை பேன் பண்றாங்க.
ம்.
U N Security Council two thousand எயிட்டீன்ல
ம்.
இவர் வந்து ban by U N Security Council. இவரை வந்து இப்போ டிஸ்கிரைப் பண்றாங்க ரெபல் அப்படின்னு. ரெபல் கிடையாது, இது வாண்டட் டெரரிஸ்ட்.
ஓகே.
அவருடைய என்டையர் ஆர்கனைசேஷன் யூஎன் பேன் பண்ணியிருக்கு. அதை பத்தி எந்த ஒரு நியூஸும் சொல்றது இல்ல. கட்டார் பேஸ்டு எம்இ வந்து அவரை வந்து ஒரு பெரிய தலைவரா அவங்க வந்து எவ்வளவு நல்ல இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளவு வந்து செக்யூரிட்டியை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் அப்பட்டமான பொய் சொல்றேன்.
ஓகே.
நானே பார்த்திருக்கிறேன்.
ம்.
ஜபத்துல் நுஸ்ரா எந்த மைனாரிட்டிஸையும் விட்டு வைக்கல. அர்மேனியன் கிறிஸ்டியன்ஸ், அலாவைட்ஸ், சுன்ன ஜமாத் எல்லாரையும் மர்டர் பண்ணிருக்காங்க.
ம். ம்.
இன்ஃபேக்ட் அவங்க இருக்கும்போது வந்து ஹத்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூஃபி பிரேயர் நடக்கும். அந்த ஹத்ரா ஹல்காவையே ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ம்.
இவங்க சிரியன் கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா இந்த ஹல்கா தொடர்ந்துச்சு. நான் அவங்களெல்லாம் மீட் பண்ணி ஜபத்துன் நுஸ்ரா, ஹயாத் ஷாம் பண்ண இன்டர்நேஷனல் கிரைம்ஸ், வார் கிரைம்ஸ் வந்து யாரும் செய்யல. இது டோட்டல் இப்போ வந்து கண்துடைப்பு தான் நடக்குது.
ஓகே.
அவங்க ஏதோ ஒரு ரொம்ப நல்ல ஆர்கனைசேஷன் மாதிரியும் they are கிளீன் மாதிரியும் ஒரு ஒரு அமைப்பு இருக்கு, ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
அதுல Qatar is playing a very major role.
ம். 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 ம்.
Even மத்த மீடியாவும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் யுஎன் இவங்களை பேன் பண்ணதுன்னு கூட எந்த மீடியாவும் சொல்லல. அமெரிக்கா பவுண்டி வச்சிருக்காங்க, பேன் பை அமெரிக்கா தான் சொல்றாங்களே தவிர யுஎன் பேன் பண்ணதை பத்தி யாரும் சொல்லல.
ம். ம்.
டூ தௌசண்ட் எயிட்டீன்ல யுஎன் பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ திஸ் இவர் வந்து இவங்க டோட்டலா வந்து இட்லிப்ல இருந்து ரெண்டு ஆப்ரேஷன்ஸ் வந்து டர்க்கி நடத்துது.
ஓகே. ம்.
ஆப்ரேஷன் யூஃப்ரேஷஸ் ஷீல்டு அப்படின்னு சொல்லி, அப்புறமா வந்து ஆலிவ் பிரான்ச். யூஃப்ரேஷஸ் ஷீல்ட்ஸ் வந்து ஐஎஸ்ஐஎஸ்க்கு அகேன்ஸ்டா நடத்துனாங்க. அதுலயும் இவங்க ஹயாத் தஹ்ரீர் ஷாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. Olive Branch against the Kurds நடத்துனாங்க, அதுலயும் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் கர்ட்
யாருக்கு சார்பா? யாருக்கு? டர்க்கிக்கு சார்பா?
டர்க்கி சார் டர்க்கி சார் டர்க்கி ஆர்மியே நடத்துச்சு இந்த ஆபரேஷன்.
ஓகே.
அதுல ஹயாத் தஹ்ரீர் ஷாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க.
ஓகே.
ஒன்னு அகேன்ஸ்ட் ஐ ஐஎஸ்ஐஎஸ், இன்னொன்னு அகேன்ஸ்ட் கர்ட் கர்ட்ஸ்.
ம்.
கர்ட்ஸோட ஆபரேஷன் அவங்க எல்லாரையும் முடிச்சுட்டு ஆஃப்ரின் என்ற ஒரு கர்டிஷ் ஏரியா வந்து டர்க்கிஷ் ஆர்மி அதை வந்து கைப்பற்றி இவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கறது.
ம்.
டர்க்கி பேக் டெரரிஸ்ட் குரூப்ஸ்க்கும் ஹயாத் தஹ்ரீர் ஷாமுக்கும் அவங்க கொடுத்துட்டாங்க கண்ட்ரோல் பண்ணி. அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்ததுனால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ஹயாத் தஹ்ரீர் ஷாம்க்கு கிரீன் சிக்னல் கொடுத்தாங்க.
ம். ம்.
ஹயாத் தஹ்ரீர் ஷாம் கம்ப்ளீட்டா வந்து மத்த டர்க்கிஷ் குரூப்ஸ் எல்லாம் அழிச்சிட்டு ஆஃப்ரீனை வந்து கைப்பற்றிட்டாங்க. இப்போ வந்து அவன் இட்லிப்ல மட்டும் கிடையாது, நார்த் syria அலெப்போக்கு பக்கத்துல கூட வந்துட்டாங்க அவங்க. சோ அதனால வந்து டர்க்கியோட பிளெஸிங்ஸ் இல்லாம மத்த அமெரிக்காவோட பிளெஸிங்ஸ் இல்லாம இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
ஏன்னா இனிமேல் வரக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் அதுல வந்து முக்கியமான அங்கம் வகிக்கிறவங்க வந்து துளசி கபாட், நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியோட Director.
ஓகே. ம். ம்.
அவங்க வந்து அசாதே டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் செவன்டீன்ல மீட் பண்ணி அசாத் வந்து ரொம்ப நல்லவர், இந்த டெரரிஸ்ட் குரூப்ஸை நம்ம ஒழிக்கணும்னு சொல்லி அவங்க ரொம்ப வாட்டி பாடுபட்டாங்க.
ஓகே.
இன்ஃபேக்ட் அவங்க செனேட்ல கூட ஹவுஸ் ஆஃப் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ்ல கூட ஒரு ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. ஆனா அது வந்து பாஸ் ஆகல.
ம்.
ஸோ துளசி கபாட் வந்தா இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து சால்வ் ஆயிடும்.
ம்.
அதனால துளசி கபாட் வர்றதுக்கு முன்னாடியே வந்து இதை வந்து டர்க்கி, யுஎஸ் இப்போ இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷன் இதை வந்து சிரியாவை முடிக்கணும்னு திட்டமிட்டு இது செஞ்சது.
ம்.
சரி, இன்னொரு ஃபேக்ட் நீங்க அது what you have to see is இந்த என்டையர் குரூப்ஸ்க்கு வந்து இதுக்கு வந்து யாரெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன்ல உண்டாஃப் அப்படின்னு United Nations Disengagement and Observation Force அப்படின்னு கோலான் சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்கு நடுவில் ஒரு யுஎன் உண்டாஃப் ஒரு மிலிட்ரி குரூப் அப்சர்வேஷன் குரூப் இருக்கு.
ஓகே. ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சிரிய Israeli army is giving help இந்த சிரியன் ரெபல்ஸ்க்கு அவங்க தான் கொடுக்குறாங்க.
ம். ம்.
அவங்க யுண்டாஃப் ரிப்போர்ட்லேயே கொடுத்துருக்காங்க. பிளஸ் இஸ்ரேலி மொசாத் சீஃப் ஹெலவி அவரே என்ன சொல்றாருன்னா, ஆமா நாங்க அல்கைதாக்கு வந்து மெடிக்கல் எய்ட் கொடுத்தோம் தான்.
ம். ம்.
அதுல வந்து ஒரு கேள்வி மெஹதி கேட்கிறாரு, ஒரு வெரி ஃபேமஸ் ஜேர்னலிஸ்ட், அப்போ நீங்க வந்து
சரி. ம். ம்.
எதுக்கு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்கன்னா, எங்களுக்கு வந்து அல்கைதா ஒரு பெரிய த்ரெட்டே கிடையாது அப்படின்னு ஓப்பனா அந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் செவன்டீன்ல அந்த இன்டர்வியூ அவர் கொடுத்திருக்காரு.
ம்.
எதுனா ஒரு அலை ஆஃப் அமெரிக்கா, எங்களுக்கு வந்து அல்காய்தா ஒரு பெரிய பிரச்சனை, செக்யூரிட்டி த்ரெட்டே இல்லைன்னு சொன்னா அமெரிக்கா அவங்கள என்ன பண்ணிருக்கணும்? பாகிஸ்தானே சொல்லியிருக்குன்னு வைங்களேன், இல்ல ஆப்கானிஸ்தான் சொல்லியிருக்குன்னு வைங்க, அவங்களுக்கு என்ன கதி நடந்திருக்கும்?
சரி. ம்.
ஒரு அலை ஆஃப் அமெரிக்கா இந்த மாதிரி சொல்றாங்கன்னா அப்போ அவங்க எவ்வளவுக்கு அல்காய்தாவோட நெருக்கமா இருக்கிறாங்க, எவ்வளவு அல்காய்தாவை நம்பி இருக்காங்கன்னு இது தெரியுது. இது டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் செவன்டீன்ல நடந்தது.
ம்.
இது யாரு? இவர் வந்து அல்காய்தால இருந்து ஸ்பிளிட் ஆகி போனவர் தானே, இவர் மட்டும் விதிவிலக்கா?
ம்.
இல்ல, இவருக்கும் கனெக்ஷன்ஸ் இருந்தது.
ம். ம்.
என்ன சோ இது total total United States, Turkey இந்த அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா ஹிஸ்புல்லா ஃபோர்ஸஸ், ஈரானியன் ஃபோர்ஸஸ்லாம் வந்து விட்ரா ஆயிட்டு விட்ரா ஆயிட்டாங்க. பிளஸ் ரஷ்யா வந்து யூக்ரைன்ல வார் நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதனால எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மிசைல்ஸ் பேட்டரிஸ்லாம் அவங்க ரொம்ப பேட்டரிஸை எடுத்துட்டாங்க, ட்ரூப்ஸே எடுத்துட்டாங்க.
ம்.
அவங்களுடைய இன்டெலி இன்டெலிஜென்ஸ் கேதரிங், சிக்னல் இன்டெலிஜென்ஸ் எல்லாமே வந்து அங்கிருந்து இப்போ சிரியால இல்ல. அதுவும் ஒரு பெரிய காரணம்.
ம்.
ரஷ்யா இந்த யுக்ரைன் ரஷ்யா வார் இல்லாம இருந்ததுன்னா இது நடந்து நடந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
Okay. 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 Okay.
Turkey made use of that.
Okay.
டர்க்கிக்கு இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னா, கொஞ்ச நாளுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கேர்ட்ஸ் வந்து ஒரு பாம்பு ஒன்று நடத்துனாங்க. ஸோ இது கூட ஒரு ரிட்டாலியேஷன் பண்ணணும்.
ம்.
பட் அவங்க வந்து ஆஃப்ரின் டர்க்கிஷ் ஏரியாவுக்கு போகாம எங்க சிரியன் ஆர்மி ரஷ்யன் ஃபோர்ஸஸ் இருந்ததோ அங்கதான் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
That Shows இது கோஆர்டினேட்டட், இது எல்லாமே beautifully orchestrated by U S and Turkey.
okay.